சரி, இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். ரோயல் ஹாஸ்பிட்டல் தான் நிற்கிற டாக்டர் போயிருக்க மோனிகா காட்டும்.
மோனிகா நோக்கியா மோனிகா? ஆ.
மோனிகா தலை சுத்தா.
அன்பே, ஓர் நிமிடம் உன்னை மறந்திருக்க என்னாலே முடியவில்லை. இனி உன் எந்த நாள் முழுதும் உன்னை மறப்பதற்கு ஒருபோதும் நினைக்கவில்லை.
100 ரூபா, 150 ரூபா. 150 ரூபாய்க்கும் இருக்கு, 150 ரூபாய்க்கும் இருக்கு. தேட விலை கழிவு இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் சர்மி.
அதாவது வந்து இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கே போகிறோம்?
எங்கே போகிறோம்? பெல்ட்ரோ கோயிலுக்கு போகிறோம்.
வல்ற கோயிலுக்கு போகிறோம். அதாவது வந்து இப்போ மாலை நேரம், மாலை நேரம் இல்லை, 5 மணி. அப்போ வல்ற கோயிலில் வந்து இன்றைக்கு கோயில் கொடியேற்றம். அப்போ அதனடியால் வந்து அந்த நிறைய பூக்கண்டுகள் வந்து அந்த கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி கால் பண்ணி எனக்கு சொல்லியிருந்தார். நீ வந்து முதல் கேட்டுனு ஆனால் அப்படி அந்த வித்தியாசமான கண்டுகள் அங்கே வந்திருக்கும் பாருன்றது மாதிரி. நான் ஹோம் போய் பார்ப்போம்ன்றது மாதிரி போகிறேன். இப்போ நான் வந்து பூங்கண்டு பார்க்கணுமெண்டு இப்போ வாங்கணும் வாங்காட்டிலும் போய் அதை பார்ப்போம்ண்டு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நான் வந்து பூங்கண்டு வாங்கிட்டு வந்து நான் வீட்டை வேறு வச்சிருக்கிறேன். அப்போ 10 கண்டை பார்க்குறதும் உண்டு தான், 30 கண்டை பார்க்குறதும் உண்டு தான். ஏன்டா என்ன எல்லாமே பராமரிக்கிற ஒரே நேரம் மினக்கடைக்கு அதையும் சேர்த்து மினக்கடலாம் தாண்டா.
எல்லாம்
அப்போ அதில் ஒன்று ரெண்டு கண்டு வந்து மிஸ் பண்ணியிருந்தால் அதை வாங்கி வீட்டை அதாச்சும் வந்து வீட்டை வந்து அந்த எனக்கு பிடிச்சதை நான் செய்யணுமன்ற ஒரு விருப்பம், அதை வந்து ஒரு அலங்கரித்து கொள்ளுவோமே என்ற ஒரு விருப்பத்தோடு தான் நான் இப்போ நான் அடுத்து போகிறேன். நம்புகிறேன். அங்கேயும் வந்து என்ன சொன்னால் அப்படி கொண்டுருக்க வந்து இப்போ கொழும்புல இருந்து தான் இப்போ நிறைய கண்டுகள் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஏன்டா எல்லாருமே வீடுகள் கட்டி கட் பண்ணியில் இருக்க வீடு கட்டி அப்படி பூமரம் வைக்கணும். சில பேர்த்த கட் பண்ண பூமரை தாண்டி வந்த அப்புறம் தான் எங்களோட வீடே தெரியணுமன்றது மாதிரி அப்படியும் நினைக்கிறார்கள்.
பச்சை பசலேன்னு இருக்கணும்.
ஓ, பச்சை பசலேன்னு இருக்கணுமென்று சொன்னால் அந்த அப்படி உருவாக்கணுமென்று சொல்லி அந்த வித்தியாசமான மரங்கள் எல்லாத்தையுமே வைக்கணும்னு நினைப்பாங்க. ஓகே, இப்போ அதான் நான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது நீங்கள் எங்களுக்கு தர்ற ஆதரவாக இருக்கும். இந்த கோயிலில் வந்து அதை விட சில சனமாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன்.
கொடி ஏற்றம்.
கொடியேற்றம் தானே. அப்போ பதினெட்டு நல்லா க்ரௌடாக இருக்கும். திடீரென்று தான் இதை வந்து இவன் கால் பண்ணி சொன்னா போல், சரி அப்போ அதே முறைக்கா போய் பார்ப்போமே என்று சொன்னால் இப்படி இப்போ பருத்தித்துறை டவுனுக்குள்ளேயும் இருக்குது. ஆனால் அங்கே சில நேரங்களில் இப்போ எல்லாம் இருக்காது, எல்லாம் மாமரங்கள் அது இதழ் இருக்கும்.
எல்லா கண்டுகளும் இருக்கு.
அதுபோல் நாங்கள் இங்கே வாங்கிக்கொள்ளலாம். இங்கே வந்து வித்தியாசமான கன்றுகளை வாங்கலாம்ன்றது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கட் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி விருப்பம்?
இப்படி
எல்லா இடமும் அப்படியே போன வருஷமே நினச்சி நாங்கள் அப்போ கொஞ்சம் அருக்கே இல்லாதபடியே மரங்கன்று பெருசாக வைக்கல. இந்த முறை வச்சு நாங்கள் உருவாக்கிறோம். ஒரு அரை மாதம் கண்டாலும் அது வளர்ந்து வந்துடும். என்ன 3 மாதத்துக்குள்ளே 3-4 மாதம் தொடர்ந்து மழையாக இருக்கும். அப்போ கன்றுகள் டக்குன்னு வந்துடும். அதுக்கப்புறம் நாங்கள் தண்ணியை ஊற்றி பசலையில் போட அது கடை வந்துடும். அந்த கூட மழை நேரம் வச்சாண்டா டக்குண்ட கன்றுகள் வளருமன்றதுக்காக தான் இந்த மாதிரி காலத்தில் வைக்கிறது.
அப்போ அதனாலே தான் நானும் உண்மையிலேயே வந்து ஃபுல்லாக இதுக்கு மினக்கடை நிற்கிறேன். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை வருது. இப்போ மழை வர டைமில் கொஞ்சம் கன்றுகள் வளர்ந்து வந்துச்சுன்னு சொன்னால் ஓகே இருக்குமென்றது மாதிரி. அப்போ ஒவ்வொருத்தட்டு ஆசைகள் இதுதானே. என்ன வீட்டில் என்னென்ன செய்யணும்னு ஆசை இருக்குது பிள்ளைக்கு வர?
மரக்கன்றுகள் வைக்க முன் ரோட்டு கதவு போட்டு மதில் எல்லாம் வேலை செஞ்சு வேலியெல்லாம் சரியாக சைடு வேலியெல்லாம் அடைச்சி முன் அந்த வீட்டோட சேர்த்து அவுட் கோலராக போகணும்.
ம் ம்
அதெல்லாம் செய்யணும் தானே.
சொல்ல போனால் ஆசைகள் நிறைய தான் இருக்குது. மனுஷனுக்கு ஆசைக்கு வந்து குறைவே இல்லை.
ரூமும் காணாது,
அதான் ஆசைக்கு வந்து குறைவே இல்லை.
சின்ன சின்ன ரூம்.
அது வந்து ஆசைகள் வந்து என்னென்னு சொல்கிறது, இப்படி தானே கொஞ்சம் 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 கொஞ்சமாக தானே. இப்போ நினைச்ச உடனேயுமே நாங்கள் போயிட முடியாதுன்னு.
ம்
அப்போ அதனுடையால கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாங்கள் நினைச்சதை வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, அப்படி நாங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும்.
பார்.
அந்த பூமரம் விற்கிற இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். அதாவது வந்து பாருங்க, இதில் முன் வாசல்லே இருக்குன்னு சொல்லி சொன்னான். அப்போ இதுதான் அந்த கடை. ஆனால் இதுலேயும் வந்து என்னென்னு சொல்கிறது, உண்மையிலேயே ஒரு தரம் வந்து ஒரு ஒரு ஜாட்டை வந்து வச்சு செய்யணும் நினைச்சு ஒவ்வொரு நினைச்சு கொண்டு வாரதானே உழைக்கத்தானே வேணுமன்றது மாதிரி நல்லா இருக்குல்ல என்ன.
ம் ஆனால் வித்தியாசமான கன்றுகள் இருக்குத்தான். ம்
அதுக்காக தான் நான் இந்த இவங்க அந்த எப்படியானது அந்த தூரத்தில் இருந்து கொண்டுறேக்க எப்படின்னு யோசிப்பாங்க. எல்லாரும் வந்து சும்மா எல்லாத்தையும் கொண்டு வர மாட்டாங்க தானே. இப்போ நான் சொல்லல, இப்போ மாமரம் பிலாமரம் அங்கே டவுனுக்கு வாங்கலாம் வந்து அப்போ வித்தியாசமாக கொண்டு வாங்களே.
இங்கே வித்தியாசமான கன்றுகள்
அந்த மலை பிரதேசத்தில் இருக்கிறது அது வச்சுருப்பாங்களே.
மலை பிரதேசத்தில் இருக்க இங்கே வளருமோ தெரியாது. ஆனால் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து வாங்குவோம்.
இல்லை இல்லை, அது ஓ பொங்கல் சொல்லியில் வைக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க.
என்ன
அப்போ அந்த வகையில் நல்லா தான் கிடக்குன்னு.
ம் படியாக இருக்கு பார்க்க.
ஓகே, அப்போ நாங்கள் வந்து இறங்கி போயிட்டு என்னென்ன மாதிரின்றதை நாங்கள் வந்து பார்த்து கொள்வோம். நான் நல்ல ஒரு இடத்துக்கிட்ட கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். அது வேறு நல்லா கிடக்கு உண்மைக்குமே. அது வந்து வளர கோயில் அடிக்கிட்ட வந்துட்டோம். இந்த
இதுதான் கொஞ்சம் சின்ன கண்டா
அங்காள இருக்கு.
இங்கே மல்லி, அதுக்கு மல்லி மல்லி சொன்னது எங்கட இந்த கன்றுலாம் அவ்வளவு கலந்துருக்கா?
ம்
150 ரூபாய்க்கு இருக்கு.
ஆ
பெரிய பட்டி இருக்கு. இது 450 பெரிய பேக்கெட் இது. அது 150, அது 450.
எங்களுக்கு அதை விட குறைஞ்சா வேணும்.
150 ரூபாய்.
அது எப்படி அக்கா வரும்? ஒரு பெரிய மரமாக வருமா இந்த கண்டு இல்லாட்டி?
இப்போ கடை தப்பி வருமா?
இல்லை, நீங்கள் இப்போ இந்த பூங்கன்றுகள் கொண்டேக்க உங்களுக்கு அந்த ஒரு கண்டு எப்படி வளர்ந்து வருமான்றது உங்களுக்கு தெரியும் தானே?
ஓ, இது கொஞ்சம் நல்லா கிடக்கு வரும்.
அது இது என்ன விலை மல்லிகை?
அடுக்கு மல்லி 650.
அடுக்கு மல்லி 650.
மற்ற அந்த நாண்டே வாங்கினது கொழம்புலேருந்து வரைக்கும் அந்த மரம் கொண்டு போகணும் கொண்டு வரல.
மாதுளை அது என்ன மாதிரி அந்த
மாதுளையில் இல்லாட்டியும் பரவாயில்லை.
வாங்க, மல்லிவா தாரம். 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா. எல்லா விலைக்கும் இருக்கு. 150 ரூபாய்க்கும் இருக்கு, 100 ரூபாய்க்கும் இருக்கு, 150 ரூபாய்க்கும் இருக்கு. சேட விலை கழிவு இருக்கு.
இன்னும் கிட்ட வேற வேற நின்றுங்க வேணே விலை.
நாங்கள் போனால் அப்புறம்
இல்லை, 150 ரூபாயில இருந்து தேவையான விலைக்கு இருக்குது. என்ன கண்ணு வேணுமோ எல்லா கண்ணும் எடுக்கலாம். சக்கல கண்ணும் இருக்கு. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லா கண்ணும் தருவோம். பழமர கண்டு வேணுமா அதுவும் தருவோம். பூக்கண்டு வேணுமா செம்பரத்தை மட்டும்.
இந்த கண்டுகள்னா இப்போ நீங்கள் என்ன மாதிரி பராமரிக்கிற எப்படி இது?
செம்பரத்தை இருக்கு. அவ்வளோண்டு பெரிய பராமரிப்பு இல்லை. இஞ்ச உற்பத்தி, இஞ்சத்த உற்பத்தி கண்டுகள் தானே எல்லாமே.
ஆ.
தூரடங்கள் ஒன்றும் இல்லை, வெளி மாவட்ட கண்டுகள் ஒன்றுமே இல்லை. எல்லாம் வந்து இங்கே வடமாகாண உற்பத்தி கண்டுகள் தான். சகல அண்டும் இருக்கு.
இதுகள் புரோட்டனா?
ஓ, மல்லிகையில மட்டும் 7-8 வெரைட்டிஸ் இருக்கு.
சரியா.
ஓலை மல்லிகை, குண்டு மல்லிகை, ஊசி மல்லிகை, முல்லை நிறைய இருக்கு. காட்டு மல்லிகை, காட்டு மல்லிகை.
உங்கள்ட்ட அந்த
எத்தனை இனம் இருக்கு பாருங்க. ம்.
வேற என்ன விலை?
அதெல்லாம் 150 ரூபா தான். நிறைய இடத்த குறைச்சி.
இது எப்படி வேற அண்ணா இந்த மரம்?
கடைக்கு போல.
என்ன 450 ரூபா. பெரிய வண்டிங்க சாடியிலேயே கொண்டே அப்படியே கட்டக்கூடிய மாதிரி இருக்கு. அதுவே சின்ன கண்டு 150 ரூபா.
ஏன் சின்ன வச்சாலும் வெறும் தானே?
சடைச்சு வரேன், ஆமா. நல்லா கொம்பு மாட்டை போட்டு வச்சுருந்தா.
உயரம் உயரம் வருமா இது?
ஓரளவு உயரமான மரம் மற்ற இனம். இது வந்து கட்டையா தான் நிற்கும், மோளையா சடைக்கு வரும்.
அப்படியே வரும்.
வடிவம். நல்லா இருக்கு சடைக்கு.
ஏது மாடு சாப்பிடாது.
சாப்பிடாது. ரெண்டு இடமும் வைக்கலாம். நிறைய பூக்கும், மரம் ஃபுல்லா பூக்கும்.
எல்லா சீசனுக்கும் போகுமா?
எல்லா சீசனும் பூ இருந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் பூ இருக்கும்.
இது என்ன இந்த தேமா? இது என்ன இது தேமா மாதிரி இருக்குது? ஆ. கொத்து இது.
பாரு.
அங்கடாக்கு மற்றது இல்லை, அது இது இங்க.
இது பொன்னச்சியில நாலு கலர் இருக்கு. தற்போதைக்கு நாலு கலர் இருக்குது. நான் திரும்ப ரெண்டு கலர் கொண்டு வருவோம். நாவல் இருக்கு, மஞ்சள் இருக்கு, சிவப்பு இருக்குது, வெள்ளை இருக்குது, செவனான் கலர் இருக்குது. செம்பருத்தில வந்து 40, 45 மேல இருக்கு.
நான் என்ன கையில வச்சேன், இப்ப வைக்கிறேன். இந்த வடிவா இருக்க மாட்டே, இது நல்ல வடிவா இருக்கு. பார்க்கும்போது இந்த பூ.
அந்த ரோஸ் கலர் செவ்வரத்தை எடுங்க. என்ன விலை செவ்வரத்தை?
அது சின்ன கன்று தான் இருக்கு.
வடிவா உயருமே இது.
மாடு சாப்பிடாது. இது வந்து அவ்வளோ உயராது. ஒரு ஹைட்டு இடுப்பட.
இது கொஞ்சம் இவ்வளவு இருக்கிறது.
இதெல்லாம் கொடி, நாங்கள் எல்லாம் வந்து கொடியா பூக்கும். எல்லாம் கொடி தான்.
அங்கே நாங்கள் பந்தல் போட போடுறோம்.
அப்படி கிடக்கு இது.
வெள்ளை வெள்ளை கலர் இருக்கு, ரோஸ் கலர் இருக்கு, இதுல என்ன இருக்கு? ரோஸ் கலர் இருக்கு, பட்டர் கலர் இருக்கு, சிவப்பும் இருக்குது. மஞ்சள் எல்லாம் நாங்கள் வளமை
கொடி இப்போ நாங்கள் இப்போ என்ன கீழே வச்சு தான் இது வளர்க்குறது?
கீழே வச்சு பின்ன கொடியா அந்த படம் வருது பாருங்க.
அடியில தொடுத்து விடலாமா?
ஓ, அப்படி கொடியா போய் போகும். ஓ, மூணு கலர்ஸ் இருக்கு. மற்றது அது வந்து காட்டு மல்லி, அந்த கல்யாண சாமி மாலை கட்டுவாங்க, மொட்டு உடைச்சு.
எது?
அது பெரிய ரெண்டு பேர் இருக்கு, அந்த அதுல ம். இது வந்து
இதுல மாலை கட்டுறது என்ன?
அது மாலை கட்டுறது. இது நந்தியா வட்டையில அடுக்கு.
இதெல்லாம் என்ன விலை?
இதெல்லாம் சின்ன கன்றுகள் எல்லாம் இருக்குது. 150 ரூபா கன்றுகள் கண்டா 150.
பெருசு எவ்வளவு?
பெருசு 450 ரூபா.
இது என்ன, நாங்கள் அதை எடுத்தானே என்ன அது? அது மாதிரி அந்த கொடியிலேயும் ஒரு ரெண்டு வச்சால் ரெண்டு பக்கம் இப்படி.
ரெண்டு பக்கம் படர்ந்து வரும். நஞ்சு பாருங்க, இந்த கொடியை பாருங்க, எப்படி நிற்குதுன்னு சொல்லுங்க. நாங்க சும்மா சாம்பிளுக்கு இது வந்து வளர்த்து காட்டுறோம். அப்படியே கொடியா படரும்.
இதுல ரோஸும் ஒரு வெள்ளையும் தாங்க அப்ப.
ரோஸ் இருக்கு, வெள்ளை இருக்குது, மஞ்சள் இருக்குது, சிவப்பு இருக்குது, பட்டர் கலர் இருக்கு.
ரோஸும் வெள்ளையும் தான்.
பெரிய எந்த கண்ட எவ்வளவு நீங்க படுத்தது?
இது பாட்டி விற்கிறது கொண்டு வந்தது. நல்ல வெறும் கன்று.
இது என்ன விலை இப்ப நீங்க கையில எடுத்த கண்டு? ஆனா எடுக்கிறத கொஞ்சம் பெரிய எடுத்தா டக்குனு வந்துடும். ஆளு குட்டியா எடுக்கும்.
வளர்ந்து அவ்வளவு வரும்.
எங்களை குரு மண்ணுடா.
டப்புன்னு
வடிவா பார்த்தேன்.
ஆ, சரி.
ஆ.
அது டப்புன்னு வந்துடும். படார்னு வரும்.
அப்ப எடுங்க அப்ப.
என்ன கலர் வரும்?
ஒரு வெள்ளையும் ரோஸும் தாங்க. ரோஸும் மற்றது மெரூனும் இருக்கின்றது, அதுலேயும் கொண்டு தாங்க.
மல்லிகை.
பவள மல்லிகையா? என்ன மாதிரி இருக்கும்?
செவளனி கலர் தண்டும் வெள்ளை கலர் பூவும் நல்ல வாசம்.
மல்லிகையோ அது?
மல்லி, பவள மல்லிகை.
அவ்வளோ மல்லிகை.
கொண்டு கொண்டு வச்சு பவள மல்லிகை.
ஓ, பவள மல்லிகை இருக்கு, முல்லை மல்லிகை இருக்குது, பாரிஜாதம் இருக்குது. இந்த அங்க இருக்கு முல்லை மல்லிகை, இங்க இருக்கு. இந்த வாசம் அடுக்கா இருக்கு. ரோசா பூ மாதிரி அடுக்கா கொத்து பூவா இருக்கு.
ஏறுமா கண்டு?
இதெல்லாம் பெரிய மரம்.
பெரிய மரம். ஆ.
செடி ஒன்று சொல்லலாம், மரம் என்று தான் சொல்லலாம்.
ஆ.
நல்லா இருக்கு.
அல்ல, எவ்வளவு?
150 ரூபா சின்ன பாக்கெட்ல இருக்கு.
இருக்கு. அது ரோட்டு வாசல்ல வச்சு விடுறது.
அது மாடு கடிக்காது.
இல்ல, அதுல ரோஸ்லயும்
மஞ்சள் இருக்கு, அடுக்கு தரவா?
அப்படித்தான்.
இந்த
ஓமாக்கா, இந்தா இருக்கு, தரங்க. ஓ.
அதே பூ தானே?
அதே தான், அதே மொட்டில் மாலை கட்டுவோம்.
ஆ.
ம்.
சரி.
கனகாம்பரம்.
அது
பொன்னாச்சி.
சரி.
நம்ம மதிலுக்கு வெளியே வைக்கிறது நாவலக்கா, நாவல்.
நாவல் கடை.
அந்த அதுல நிக்குது பாருங்க பூத்து. ம். அடுத்து நாளைக்கு வரும்.
எவ்வளோ அமைப்பு எடுத்தது?
2, 4, 6, 8, 10, 14, 16, 18, 19 கண்டு தான் எடுத்துட்டேன்.
அது சரிதானே?
அதுல ரெண்டு சோடி எடுத்தேன். அதுல ரெண்டு பச்சையும் ரெண்டு இந்த கலர்.
அது உயர்ந்து வருமா அண்ணா? அது மற்றது மற்றது. ஆ.
இந்த இப்ப ஆக்களை முயற வராது. இங்க இந்த அளவுக்கு தண்ணி இருக்கும், சடைக்கும் மனம்.
அம்மா, கோயிலுக்கு வந்தாப்புல.
அந்த இது ஓலை மாதிரி இருக்காங்க. அது வடிவு தானே சாடிக்கு.
நல்ல வடிவு தொடச்சி.
என்ன விலை அந்த கட்டை? அது
என்ன அந்த மண்ணுக்கு வர மாட்டீங்களோ?
எந்த பிரச்சனையும் இல்ல. மாட்டேன்னு போட்டு வச்சீங்கன்னு சொன்னா எல்லா கண்ணும் இருக்கு.
எத்தனை ஆண்டுடா?
6 6 12, 12 6 18, 18 19 20.
20.
அது தெரியும் வைக்க டெய்லி பூக்கும் இந்த கண்டுகள்.
சிவப்பு, வெள்ளை, மஞ்சள் மூன்று கலரும் நல்ல சடைச்சு உயரமா இருக்கும்.
இதா?
ம்.
ஒரு கண்டு என்ன விட?
150 ரூபாய்க்கு இருக்கு.
இது திரும்ப
வைக்கே எடுத்து போட்டு வைங்க.
சும்மா வைக்கிறல எனக்கு பூங்கண்டு. மற்றபடி அந்த உரம் பசலை அதெல்லாம் அதான் பொய்யேன், அது தேவையில்லை.
அதெல்லாம் போய் உரமும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. நீங்க மாட்டரை போட்டு வைங்க.
ஆ.
ரோட்டெல்லாம் எடுக்கல.
யாழ்ப்பாணத்துல மாட்டர் எடுக்கலாம் இல்ல?
அதான் அதான்.
அது கஷ்டம். ஒரு லோரி மாட்டர் 1,20,000 ரூபாய் சொல்றாங்க.
எங்களுக்கு இங்க மாடு நிக்கிற இடத்துல போய் எடுத்து விடலாம்.
அப்ப ஓகே, அது இந்த பிரச்சனை இல்லை, இந்த சைட்ல பிரச்சனை இல்லை, கிளிநொச்சியிலையும் பிரச்சனை இல்லை, வன்னி பக்கம் வந்தாலும் பிரச்சனை இல்லை.
அந்த போமேப்பா.
ஓ மைக்குடி மை கிடக்கு காணும் சீட்டோட இது மூத்தியல் பிறண்டரும்.
இல்லை இல்லை, நான் இதுக்கு கீழே தான் வச்சு.
சரி எல்லாம் சரி பாருங்க. சரி, பாட்டுகள் போட்டிருந்தோடியா ஒன்றும் சரியான ஒழுங்குமுறை கதைக்கு இல்லாமல் போயிட்டுது. ஆனால் அண்ணன் வந்து நிறைய விளக்கங்கள் கொடுத்திருந்தவர், இந்த பூங்கண்டு எப்படி வைக்க வேணும் போகணுமன்றது மாதிரி. ஓகே, ஆசைக்கு வாங்கி கொண்டு போகிறோம், போயிட்டு பார்ப்போம் என்ன. சரி சரி, இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூங்கண்டெல்லாம் வாங்கி கொண்டு போகிறோம். ஆனால் நல்ல வடிவான என்ன, நல்ல விளக்கம் தந்தவர் இல்லை என்ன
ம். எப்படி வைக்கணும் கண்டேன்னு சொல்லி நாங்கள் விளக்கம் இல்லாமல் வச்சு.
அப்படி இந்த வேலி சைட்டில் வச்சு கிடக்கு. அப்போ இந்த பூ மரங்கள் இந்த சைட்டில் வேறுங்க, அப்படியே போகிற இடங்கள்ல அப்படி இருக்கான்னு சொல்லி இந்த மரங்கள் சும்மா வச்சுருக்காங்க, சின்ன சின்ன மரங்கள் வச்சுருக்காங்க.
எது மரங்கள் அது கண்.
அது நான் சொன்ன இடம் முடிஞ்சுது, பார்த்தேன் அது முடிஞ்சு. அப்போ உள்ள பூ மரம் வந்து அந்த சைட்டில் உள்ள மதிலுக்கு வெளியில் வச்சுருந்தவங்க உண்மையாகவே உண்மையிலேயே வந்து நல்ல அழகாக இருக்கும். ஆனால் கன வருஷம் ஆகும் சொல்லியிருந்தார். சில சில சின்ன கன்றுகளை வாங்கி கொண்டு போனால் வருஷ கணக்கு ஆகுமன்றது மாதிரி. சின்னனை வாங்கி கொண்டு போனாலும் மோனிகா கம்சிக்கு வந்து கொஞ்சம் பரிச்சல் கொடுக்கணும். ஏன்னா நித்தம் அந்த தண்ணியை அள்ளி ஊற்றுறது, பைப்பால் பிடிக்கணுமென்ற ஒரு இதில் தான் நான் வந்து அந்த இதில் தான் நான் வந்து நினைச்சு கூட்டி கொண்டு போகிறது, வாங்கி கொண்டு போகிறது, வாங்கி கொண்டு போயிட்டு எல்லாத்தையும் சரியான முறையில் செய்ய வேணும், அவங்களுக்கு காட்டி கொடுக்கணும்ன்றது மாதிரி ஒரு விருப்பம்.
ம். இப்போ மழை பெய்கிறபடியா தேவையில்லை. ஒவ்வொரு நாள் மழை பெய்யுது.
தேவையில்லை, அது ஒரு டைமுக்கு கொண்டு ஒழுப்பலாம்.
பிறகு கொஞ்சம் அது விடியல் எழும்பின உடனே நீங்கள் பூக்கண்டுகளுக்கு தண்ணிட்டு ஊற்றிட்டு போகணுமென்ற ஒரு பழக்கத்துக்கு வேற உடனே நான் விடிய பின்னிட மாட்டேன்.
அதுதான் அந்த பூமரம் வாங்கும் பொழுதும் பூக்கண்டு அந்த விற்கிறவங்களை வந்து கேட்டால் சொல்லுவாங்களே இப்படி வச்சிருக்கணும் போகணும் அது சொல்லி.
எப்படி நாங்கள் வளர்க்கலாம், எப்படி பராமரிக்கிறது. இப்போ நாங்கள் சும்மா கொண்ட கண்டை வச்சோன்னா ஐயோ கண்டு பட்டுட்டுது, கண்டு என்னடா வளருன்னு. அப்போ அதுக்கேற்ற உரம் போட்டால் தான் அது வளரும். என்ன அதே சொல்லிச்சுன்னா மாட்டை எருது போடுங்கன்னு சொல்லி அதே உரம்னு சொல்லி அது நாங்கள் கண்டு வைக்க முன்னவே நிலத்துக்குள்ளே போடணுமா.
ஓ, அரைவாசி வந்து ஏறு அரைவாசி மண் அப்படி ஓகேண்டா சரியாக இருக்கும்னு சொல்லிட்டா மண் வந்து கொஞ்சம் பண்படுத்தப்பட்டதாக இருக்கும், அதுக்கு ஓகேயா இருக்குமென்றது தான் அவங்களுடைய ஒரு நினைப்பு.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி தான் சொல்லிக்கிறாங்க வளருமன்றது மாதிரி. அப்போ இப்படியே நாங்கள் இப்போ எங்கே வரோம்னா, இப்போ நெல்லியடி கேக் எடுத்துக்கொண்டு அப்படியே மோனிகாவுக்கு வந்து உண்மையிலேயே வந்து பார்க்க மாட்டீங்க, சொண்டுல இல்லாமல் வந்து ஒரு புண் மாதிரி வந்து, அதாச்சும் வந்து ஒரு அவிச்சல் மாதிரி அந்த என் ஹீட் அவன் ஹீட்டை
அவிச்சல் சொல்றல, அந்த உடம்பு ஹீட்டால் அந்த வாய் நாக்கு சாப்பிட இல்லாமல் சரியான வலி வேதனையில காய்ச்சலும் காயுது.
ஓ அப்போ சரியாக வேதனைப்பட்டு கொண்டிருக்கு. அப்போ நான் காலையில் கூட்டி கொண்டு போனால் அங்கே டாக்டர் இல்லை. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. நான் இந்த வீடியோ வந்து எப்போ போடுன்னு எனக்கு தெரியாது. அதனடியால் டாக்டர் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க அந்த பிள்ளைகள். அப்போ நான் வந்துட்டேன் கூட்டி கொண்டு. இப்போ மாலைக்கு தான் இப்போ வேறு இடத்துக்கு தான் கூட்டி கொண்டு ஏன்னா அதில் கொஞ்சம் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறத பார்க்க அந்தரமாக இருந்தது எனக்கும்.
சாப்பிட்றதே இல்லை ஆள்.
சாப்பிட்றதும் இல்லை, ஆள் வந்து கொஞ்சம் சாப்பாடு இல்லை, கொஞ்சம் தெரியாததாக இருக்கிறாள்.
வெள்ளனையும் நான் ஆப்பிள் வாங்கி வந்து கொடுத்தேன், நான் சாப்பிட சொல்லி.
என்னத்தை ஆசைப்பட்டாலும் சாப்பிட இல்லாதன்ற ஒரு சூழ்நிலையில் இருக்க விசராக இருக்குது எனக்கு. அப்போ உண்மையிலேயே நான் நினைக்கிறேன் என்னடா பிள்ளைகளுக்கு வரக்கூடாது ஒன்று மறுபடியும் அது எனக்கு வரட்டும்ன்றது நான் நினைப்பேன். ஆனால் அது என்ன இப்போ சும்மா
ஆனால் இப்போ ஒரு ஆளுக்கு அந்த மோனிகா கண்டில் தங்கச்சி ரெண்டு பிள்ளைகளுக்கும் அப்படித்தான் வந்துருக்குது.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால் பெல்ட் போடாமல் வந்து ஓட்டும். அப்போ அந்த மெயின் ரோட்டுக்கு வரைக்கும் பெல்ட் கண்டிப்பாக போடணும், இல்லைன்னா போலீஸை வந்து மறைச்சிடுவாங்க.
அதே பலிசு நிற்கிறாங்க நேராக.
அப்போ அதனால பெல்ட் வந்து முக்கியம். இப்படி நெல்லியடிக்கு போகிறோம் என்றால் நெல்லியடியில் வந்து சருமி ஏதோ ஒன்று வந்து விட்டுட்டு வந்துதான். அப்போ அதனடியால் நெல்லியடிக்கு போயிட்டு நெல்லியடியில்
அது இருக்கோ இல்லையா போய் பார்ப்போம்.
எப்படி
ஐசிங் கேக்கு விருப்பம். அப்பண்டைக்கு ஒரு கேக் ஒன்று செய்தது, அதில் எல்லாருக்கும் வெட்டி தந்தது, அதை விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ இருக்க பாப்போம் இருக்கோ இல்லையோ தெரியலமோ. ஃபோன் அடித்து பார்த்தேன்னா ஃபோன் ஆன்சர் இல்லாமல் இருக்குது.
ம்
அப்போ போய் பார்த்துட்டு எடுத்து கொண்டு வருவோம்.
சரி. அப்போ இப்போ வந்து பாருங்க, இப்போ நாங்கள் இங்கே போகிற மாதிரி இப்போ சருமி வந்து ஒரு பாட்டு பாடிக்கொண்டு போவோம். அந்த பாட்டை வந்து நானும் கேட்கலாம், நீங்களும் கேட்கலாம்.
நீங்கள் பாடுங்க,
சாமி தானே இப்போ விரும்பினேன்.
நான் பாடுறேன், நீங்கள் பாடுங்க.
ஏன் சரி, ஏன் படிக்கலாம், பிரச்சனை இல்லை. அதாவது வந்து உங்களுக்கு பிடிச்ச பாட்டை பாடும், பிரச்சனை இல்லை.
நான் பாடுறேன். உரல் உரல் மாதிரி இது.
அது பிரச்சனை இல்லை. இது நான் கொஸ்டியில் கொண்டு விடுறேன் இல்லை தானே.
அதான் எல்லாரும் பார்க்கறது இல்லை, நாங்கள் வீட்டுக்கு சும்மா படிக்கலாம். அது நீங்கள் தான்
எங்களுக்கு அதாவது வந்து எங்கள்கிட்ட எது வருமோ அதைத்தான் நாங்கள் வெளிப்படுத்தலாம். ஏன்னா மக்களே, என்ன நான் சொல்கிறேன் சார் தானே. அதை விட்டுட்டு அப்படி பாடணும் இப்படித்தான் பாடணும்னு நாங்கள் இருப்போமா இருந்தால் நாங்கள் ஒரு காலம் ஒன்றுமே செய்ய இயலாது. அதாவது வந்து நாங்கள் எந்த விஷயத்தை செய்யறோம்னா நாங்கள் அதிலிருந்து முயற்சி எடுக்கணும். எடுத்தோம்னா தான் ஒரு நிலைமைக்கு வரலாம் எந்த விஷயத்துமே இருந்தாலும். அந்த வகையில் நான் ஒரு பாட்டு பாடுறேன். அப்போ அன்பே ஓர் நிமிடம் உன்னை மறந்திருக்க என்னாலே முடியவில்லை, இனி எந்த நாள் முழுதும் உன்னை மறப்பதற்கு ஒருபோதும் நினைக்கவில்லை. பாடும் மிச்சது.
பாருங்க, என்னத்தை சொல்றது கடவுளே. டக்குன்னு பாடணும். சின்ன சின்ன பூக்கள். எனக்கும் பாட்டு வராது, சும்மா தெரியாது. தெரியாட்டில் கூடி சும்மா அதை எங்கேயோ கொண்டு கோத்து விட வேண்டியதான். என்ன அப்படி
பாட்டை பிள்ளையா பாடி பாட்டு முடிக்க வேண்டியதானே என்ன?
ஏதோ தெரிஞ்சதை பாடுறதானே, தெரிஞ்சதை படிச்சு கொள்வது, தெரியாட்டி என்ன செய்கிறது, கற்றுக்கொள்றதானே தெரியாட்டி.
அப்படி என்ன நாங்கள் ஏற்றி தான் பாடணும், தெரிஞ்சதை பாடணும்.
சரி, அப்போ நாங்கள் இப்போ வந்து எங்கே போகிறோம்னா அப்படி நெல்லடி போயிட்டு வந்து இதில் எடுத்துக்கொண்டு இப்போ மோனிகா வந்து நாங்கள் அப்படி அந்த ஹாஸ்பிட்டலில் கூட்டி கொண்டு போகிறதையும் பார்த்துட்டு வீட்டை போய் வீட்டை என்ன சாப்பாடு இன்றைக்கு?
ஐயோ புட்டு தானே வைக்க அப்புறம்
புட்டு. மீன் ஏதோ சுடணும் ஏதோ ஒன்று சொன்னீர். மீன் வந்து நான் வாங்கி கொடுத்தேன், நான் சுட்டு தர சொல்லி.
இந்த வாங்கி வச்சுக்கிறேன்,
அப்போ அந்த மீனை வந்து இது வந்து எங்கட அதாவது வந்து இப்போ பூங்கண்டுன்றது வந்து ஃபுல்லாக எடுக்கல நாங்கள் வீடியோ.
அடுப்பில் போட்டு சுட்டு கொடுப்போம்.
காரணம் என்ன, அதில் கோயிலில் பாட்டு போட்டாங்க. அப்படியே வந்து இப்போ நான் வந்து ஃபுல்லாக மச்சம் எல்லாம் அப்படியே சாப்பிடுவேன். எனக்கு எந்த எதுவுமே எனக்கு இது இல்லை. அந்த வகையில் மீன் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
நாங்கெல்லாம் மரக்கறி
அப்போ சர்மி வந்து சனி ஞாயிறில் வந்து அந்த கேக் பழகுற வேலை போகிறது
வேலை பழகுறதுல கேக் பழகி கொண்டிருக்கிறேன் இப்போ தான்.
பழகி கொண்டிருக்காரு, எல்லாம் உண்டு தான். அப்போ அதனடியால் அந்த வகையில் போனபடியால் இந்த சமையலில் இப்போ நான் வாங்கி கொண்டு தான். அப்போ எனக்கு சுட்டு தள்ளலாம் உண்டது அந்த மீனை. நான் சுடுறது எப்படின்றதை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக காட்டி வீடியோட முடிச்சு கொள்கிறேன். அங்கே போயிட்டு எல்லா விஷயத்தையும் தொடருவோம். என்ன மீனை சுடுறதுலேருந்து மோனிகாண்ட உடல்நிலையிலேயும் இப்படி இப்போ இந்த சின்னாக்களுக்கு அந்த வருத்தம் வந்து வருது, தொத்து அண்ட இது மாதிரியும்
ஏன்டா கூட சின்னாக்களுக்கு தான் மோனிகா சொன்னோம், ஸ்கூல்லேயும் ரெண்டு பிள்ளைகளுக்கு வந்திருக்கம்மா, கூட சின்னாக்களுக்கு தான் அது வருது. சரியான வேதனை, அந்த புண் பெருசு பெருசு பெருசாக இல்லை வருகுது, நாக்கில் சொண்டுல எல்லாம் புடைக்கல, என்ன காரணம்னு தெரியல.
அதுதான். ஸோ
ஆனால்
அப்போ அந்த வகையில் அதையும் பார்த்து கொண்டு என்ன சொன்னால் இப்போ இப்படி வருத்தங்கள் சில டைமில் வந்து நாங்கள் வீடியோவால் எங்களுக்கு நிறைய அதாவது வந்து நிறைய பதில் கிடைக்கும். என்ன இல்லை தம்பி இந்த வருத்தத்துக்கு இதை செய்யுங்க. நான் அன்றைக்கி நான் வந்து மோனிகாவுக்கு உதட்டில் ஒரு சின்ன சின்ன பரிமாறி வந்தோன்னே ஒரு க்ரீம் ஒன்று வேணது கொடுத்தேன். நான் அதை வேணது கொடுத்தோடனே நாளுக்கு பெருத்துட்ட மாதிரி எனக்கு என்ன தெரியலை. அதை போட்டு தான் பெருத்துதா இல்லையண்டா விடிய பெருத்துதா எனக்கு என்ன தெரியலை.
உடல் உஷ்ண இந்த உடல் ஹீட்டாக இருக்குது பிள்ளைகளுக்கு.
ஓ அப்போ அதனடியால் இப்போ நான் இதை உங்களுக்கு வீடியோ மூலமாக போட்டேன்னா சில பேர் வந்து உண்மையிலே பல ஆலோசனைகளை எங்களுக்கு எழுதி கொள்ளுவீங்க. அப்போ அதனடியால் தான் இது வந்து முக்கியமாகவே நான் அந்த வீடியோவில் வந்து தெரிவிச்சேன். ஏன்னா முதலெல்லாம் இந்த சருமிக்கு வந்து அந்த அலர்ஜிக் பிரச்சனை வரும் பொழுதெல்லாம் எத்தனையோ பேர் வந்து எங்களுக்கு வந்து எழுதியிருந்தீங்க, எத்தனையோ இந்த கிரீமை வந்து பாவிங்கன்னு சொல்லி.
அனைவருக்கும் சிறந்த பரிசு.
அப்போ நாங்களும் வந்து அதுபோல் வாங்கியெல்லாம் பாவிச்சிருக்கிறோம். அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே வந்து ஓகே ஆகிட்டுது. ஓகே, இங்கே வரும் இந்த சைடில் வந்து பூ மரம் வந்து வச்சு கிடக்குது.
இது உண்மையாக அந்த கோயிலுக்கு பக்கத்து கோயில்களுக்கிட்ட வைப்பாங்க. ஆனால் வடிவாக தான் இருக்கும். இது வந்து வேலியோட வைக்கிறது.
அது தானே வரும்.
ஓ, அது வந்து தானாக வரும். சரி, அப்போ நாங்கள் இப்போ நெல்லடிக்கு வந்துட்டோம். வந்துட்டு அங்கே போய் எல்லா விஷயங்களையும் முடிச்சு கொண்டு வருவோம். இப்போ நாங்கள் ஒரு பாட்டை கேட்டோன்னு போவோம்.
Ragama Karwan.
Okay.
சரி, இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். இங்கே ரோயல் ஹாஸ்பிட்டல் தான் நிற்கிற டாக்டர் போயிருக்கா. மோனிகா காட்டும்.
மோனிகா என்ன ஓகே மோனிகா? ஆ.
மோனிகா தலை சுத்துதா? இதாங்க டாக்டர் அப்புறம் வீட்டை போனா நிப்பேன் டக்குன்னு இறங்கால.
இன்றைக்கு ஒரு இன்றைக்கு ஒரு இடியப்பம் தான் சாப்பிட்டவா, அதுக்கப்புறம் சாப்பிட.
கவனமா. ஓ, மோனிகா சொண்டு பா, அங்கே காட்டு.
காசு தாங்க.
காட்டுங்க போய். இந்த பாருங்க, இப்படி இருக்குண்டு இந்த.
காஞ்சி பேச எடுத்து தாப்பாண்டியா. அப்போ மினக்கெடுத்து அப்புறம் டாக்டர் போடுவேன். வீட்டை போனால் அவர் வர மாட்டேன் டக்குன்ட்டு. தாங்க.
கவனமா ரோட்டுக்கு போகிறது. இந்த பாருங்க, சாமி வந்து கூட்டி கொண்டு போகுது. இந்த இதான் நம்ம டாக்டர்கிட்ட இடம். உண்மையிலேயே மோனிகாவுக்கு வந்து இயலாது. ஏன்னா 2 நாள் ஒழுங்கான சாப்பாடு இல்லை. ஆளுக்கு வந்து துப்புரவுக்கு இயலாது. இனி பாப்போம், மருந்து எடுத்து கொண்டு வரட்டும். எழுத பாருங்க, வாங்கணும் இந்த பூந்தியை கொடுக்க வாங்கணும் வச்சு ரெண்டு தள்ளுது என்ன ரெண்டு தான் வாங்கினது. சாப்பிட்டு சாப்பிட்டு. சரி, நீ பாட்டு வாட.
நீங்க பாடுங்க, நான் கேட்கிறேன்.
கேப்பியா நீ? ஆ.
கேட்கிற மாதிரி இருந்தா கேட்பேன்.
ஆ, உன் பேரும் தெரியாத உன்னூரும் தெரியாத அழகான பறவைக்கு பேர் வேண்டுமா என்ன அப்படின்னு.
யாரு தெரியும்?
<laughs> சரி, ஓகே. பாருங்க, இந்தா பருத்துறை டவுனுக்கு நிற்கிறோம். பருத்துறை டவுன்லேருந்து போய் சர்மி அங்கே போயிட்டுது. சர்மி இப்போ அங்கே போயிட்டு தானே வந்த பிறகு பார்ப்போம்.